Madurai MGR பேருந்து நிலையம். டவுன் பஸ்களின் ஹாரன்களுக்கும் வெளியூர் பஸ்களின் என்ஜின் உருமல்களுக்கும் இடையே அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்த பயணிகளால் பரபரப்பாய் இருந்தது. சென்னை போர்டு தாங்கிய திருவள்ளூர் பஸ் பஸ் ஸ்டாண்டின் கிழக்கு வாயில் வழியாக வெளிவர வெகு அவசரமாக மனைவி திவ்யா, அரை வயது அரவிந்த் ஆகியோருடன் குறுக்கே வந்து பஸ்ஸை நிறுத்தினான் ராஜசேகர். சட்டென பிரேக் பெடலில் கால் வைத்து வண்டியை நிறுத்திய டிரைவர், யோ கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாம குடும்பத்தோட வந்து இப்படியா குறுக்க வர்றது? சலித்து கொள்ள, விழுப்புரம் ஏறலாங்களா என்றவனுக்கு, அதான் நிறுத்திட்டிய பஸ்ஸ, பஸ்ஸே காலியா கிடக்கு, உள்ள போய் உட்கார சொல்லு குடும்பத்தை. டிரைவர் விரட்டியவாறே வண்டியை நகர்த்த அரவிந்துடன் திவ்யாவை ஏற்றிவிட்டு தானும் தொற்றிக்கொண்டான் ராஜசேகர். பஸ் மதுரை அவுட்டரை தாண்டியதும் மெல்ல கியரை மாற்றி வண்டியின் வேகத்தை கூட்டினார் டிரைவர். சுற்றிலும் இருந்த பொட்டல் காடுகளிலிருந்து காற்று உஷ்ணமாக முகத்தை தாக்கியது. குழந்தை அரவிந்த் அழத் தொடங்கிவிட்டான். என்னங்க, நீங்க பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஊர் தானே இரு, அப்புறம் என்ன வேடிக்கை வேண்டி கிடக்கு, இவனை கொஞ்சம் பிடிங்க. திணிக்கப்பட்ட அரவிந்தை திவ்யாவிடமிருந்து வாங்கி கொண்டான் ராஜசேகர். குழந்தை பெரிதாய் அழ ஆரம்பித்தது. எரிச்சல் அடைந்த திவ்யா, ஒரு குழந்தைய வச்சுக்க துப்பு இல்ல, அப்படி என்னதான் வளர்த்தாங்களோ உங்க அம்மா, சோத்து கைக்கு மாத்து கை இல்லாம ஒருத்தியே கடந்து உசுர விட வேண்டியிருக்கு என்றவளாய் வெடுக்கென பிடுங்கி கொண்டாள். ஏய், ஏண்டி இப்படிலாம் பேசுற? லேசாக முணுமுணுத்தான் ராஜசேகர். அரவிந்தனின் அழுகை கதறலாக மாறியது. சக பிரயாணிகளில் ஒரு பெரியவர், குழந்தைக்கு பசிக்குது போலம்மா சொன்னவரை திரும்பி பார்த்து முறைத்தாள் ஆத்திரமாய். இவன் கையில் இருந்த பையை பறித்து பால் புட்டியை குழந்தை அரவிந்தன் வாயில் திணிக்க கிளக் கிளக் என்று நுரையை தள்ளியது வாயில். ச்ச சனிய, எப்ப பாரு அழுக, எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு, வாச்சவனும் சரியில்லை, வாரிசாவது ஒழுங்கா இருக்க கூடாதா? சலிப்புடன் தோளில் சாத்தி ஓங்கி ஓங்கி முதுகில் தட்டினாள் திவ்யா. இந்தம்மா பாத்துமா, பச்சை பிள்ளைய எப்படியா தூங்க வைக்கிறது? குழந்தைய பெத்தா மட்டும் போதுமா, வளர்க்க தெரிய வேண்டாமா? பக்கத்து வீட்டு பாட்டியின் திவ்யாவுக்கான அறிவுரை ராஜசேகருக்கு அவனுடைய அம்மாவை நினைவுபடுத்தியது. தான் 8 வயதில் டைபாய்டில் படுத்து ஒரு மாதம் கஷ்டப்பட்ட போது இரவு பகல் பாராது மடியில் கிடத்தி கைவிசிறியை வீசியவாறு தாலாட்டிய அன்பு, தாயின் அன்பு மனக்கண் முன்னே வந்து நின்றது ராஜசேகருக்கு. குழந்தை அரவிந்த் பலமாக குரல் கொடுத்து அழ பஸ்ஸில் இருந்த பலரும் பல்வேறு அபிப்பிராயங்களை சொன்னார்கள். குழந்தைக்கு தூக்கம் வந்துருச்சு போலம்மா, நல்லா தூங்க வைமா, மார்போடு அணைச்சு தட்டி கொடுத்து பார்த்தாள் திவ்யா. பலன் இல்லை. ஏதாவது புடவை இருந்தா கைப்பிடியில கட்டி தூளில போடுமா. அறிவுரைகள் தொடர்ந்து வர திவ்யாவின் முழங்கை இடித்த வலியில் வேதனையில் திரும்ப தன் நினைவிற்கு வந்தான் ராஜசேகர்.
என்ன திவ்யா, மண்ணாங்கட்டி, குழந்தை கதறுது, சுத்தி உள்ளவங்க எல்லாம் சொல்றது தெரியல, தூளிய கட்டுங்கன்னு. நான் வேற உங்களுக்கு சொல்லணுமா? முறைத்தவளை பார்த்து மறுபேச்சின்றி அவசர அவசரமாக தூளியை கட்டி குழந்தையை தோளில் போட்டு அம்மாவின் ஆராரோ ஆரினாரோ பாடினான் ராஜசேகர். பாடியவன் பாட்டிலேயே லயிக்க குழந்தை தன் குரலில் ஸ்ருதியை கூட்டியது. அப்படி என்ன நினப்போ? அது திவ்யா அம்மா ஞாபகம் வந்துருச்சு. ஆமா அம்மா, பொல்லாத அம்மா. அதான் இப்பத்தானே போயிட்டு வந்தோம். ஒரே பையன் நீங்க, இருக்கிறது ஒரு வீடு, ஓட்டு வீடு, அதுவும் ஒரே ஓட்ட வீடு. அதை உங்க மேல எழுதி வைக்க அவங்களுக்கு மனசு வரல, முடியாதுன்ட்டாங்க. அப்ப அம்மா என்ன அம்மா, அவங்க அங்கேயே அனாதையா கிடந்து சாவட்டும். இங்க பாரு, இத பாரு, என்னை என்ன வேணாலும் பேசு, பொறுத்துப்பேன். ஆனா எங்க அம்மாவை பத்தி மட்டும் தாறுமாறா பேசின பஸ்ஸுன்னு கூட பார்க்க மாட்டேன், அரைஞ்சு விடுவேன். இருவருக்கும் தகராறு ஏற்படவே, என்ன மனுஷங்க நீங்க, குழந்தை கிடந்து அழுகுது, என்னதான் வில்லியானாலும் ஒரு குழந்தைய 6 மாசம் வளர்க்கறது பெரிய பாடுன்னு சொல்லுவாங்க. குழந்தை மேல பாசம் வேணாம், புருஷங்கிட்ட போய் இப்படி சண்டை போடுற, நான்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு 6 குழந்தைங்களை வளர்த்திருப்பேன் தெரியுமா? திவ்யா கோபமாய் பேசியவளை பார்த்து முறைக்க குபுக்கென்று சிரிப்பு வந்தது ராஜசேகருக்கு. இந்தம்மா குழந்தைய கொஞ்ச நேரம் நான் பாத்துக்கிறேன், பாப்பா என் தங்கமே வருவியா, அழுவியா, அழக்கூடாதுப்பா என கொஞ்சியவாறு அரவிந்தை வலுக்கட்டாயமாக வாங்கி பக்குவமாய் ஒரு கையை கழுத்தில் தாங்கி பிடித்து தோளோடு தோள் சேர்த்து அணைத்து கட்டி கொடுத்து கூடவே தாலாட்டும் பாட, ஆச்சரியம், அரவிந்தன் அழுகை கொஞ்சம் கொஞ்சமாக விசும்பலாகி அடங்கி போனது. ராஜசேகர் சிலாகித்து போனான். இவள் அல்லவா தாய், இதுவல்லவா தாய் பாசம். அப்பா 3 வயதிலேயே தவறிவிட முதலில் தவித்து தடுமாறிய அம்மா மெல்ல சுதாரித்து ஒரு இட்லி கடை வைத்து தன்னை படிக்க வைப்பதற்காக கிடைத்த நேரத்தில் வீட்டு வேலைகள் செய்து ரோட்டில் சாணி பொறுக்கி விற்று பணம் சேர்த்தது எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக மலரும் நினைவுகளாக ராஜசேகருக்கு மனக்கண் முன் வந்து நின்றது. ஒரு நாள் சேகர் ஸ்கூலில் பக்கத்து சீட்டு பையன் சாப்பிட்ட மீன் குழம்பு பற்றி கூற, அவனுடைய ஆசையை கூற, அடுத்த நாளே வீட்டில் சட்டி நிறைய கொடுத்த மீன் குழம்பு. அம்மா இன்று அவன் கை மட்டுமல்ல, ஊரே மணத்தது 4 நாளைக்கு. ஆசையாசையாய் நாள் முழுவதும் வயிறு முட்ட முட்ட சாப்பிட்டவன் பாசத்தோடு அம்மாவின் கழுத்தை கட்டிக்கொள்ள காதை மறைத்திருந்த தலைமுடி விலகிவிட்டது. வெற்றுக்காது அதிர்ச்சியில் ஆடி போனான் ராஜசேகர். தன் மகனின் ஆசையை நிறைவேற்ற அதை தவிர வேறு ஒன்றும் இல்லாத நிலையில் ஒரே ஒரு நகையையும் அடகு வைத்தவள் அவன் அம்மா. பொல பொலவென கண்ணீர் வந்தது ராஜசேகருக்கு. வெளியே வேடிக்கை பார்க்க நகரும் மரம், செடி, கொடி. ஒரு மரத்தில் போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள் போர்டு தொங்கியது கண்ணில் பட்டது. ச்ச, இந்த உலகத்துல வாழ்வு, வசதி, பங்களா, ஆடம்பரம் இப்படி எவ்வளவோ போலி. அன்பு மட்டும்தான், அம்மாவோட தூய தாயன்பு மட்டும்தான் நிரந்தரம் என பொறி தட்டியது மூளைக்குள்.
தன் தோளில் தலை சாய்த்து உறங்கும் திவ்யாவை பார்த்தவன் சுமை, குழந்தை சுமையை இறக்கி வைத்த நிலையில் சுகமாக உறங்கிக் கொண்டிருந்தாள் திவ்யா. இது நாள் வரை தன் மீது, திவ்யா மீது வராத கோபம் இப்போது வந்தது. தான் வேலைக்காக சென்னை வந்தபோது அம்மா பேசிய வார்த்தைகள் ஞாபகத்திற்கு வர, ராசா கெட்டும் பட்டணம் போன்னு சொல்லுவாங்க, நீ அங்க போய் கெட்டு போயிடாதப்பா, எனக்கு இருக்கிறது ஒரே மகன், அடிக்கடி வந்து போப்பா. ஐயோ அம்மா என்னம்மா சொல்ற, இந்த ராஜசேகர் உன் பையன்மா, நிச்சயமா நல்லபடியா இருப்பேம்மா. போய் கொஞ்ச நாள்ல ஒரு நல்ல வீடு பிடிச்சு உன்னை கூட்டு போய் உட்கார வச்சு சோறு போடுவேம்மா. உனக்காக என் உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கேம்மா. நீ கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேம்மா. இப்படி சொன்னவன் கோட்டுக்கு பதில் வட்டத்திற்குள், காதல் வட்டத்திற்குள் சிக்கிக் கொண்டான். மெரினா பீச்சில் காற்று வாங்க போய் காதல் வாங்கி திவ்யாவிடம் ஆசைப்பட்டு அடங்கி போனான். தனக்காக மாதம் ஒரு சிறிய தொகை கொடுப்பதாக சொன்ன மகன் கையில் மாலையை கொடுத்து அம்மா காலில் திவ்யா சகிதம் விழுந்தபோது விக்கித்து போனாள் அவன் அம்மா. இந்தம்மா, உன் பேர் கூட எனக்கு தெரியாது, நீ வளர்ந்த விதம் வேற, நாங்க வளர்ந்த விதம் வேற. என் பையன் ரொம்ப அப்பாவி, எனக்கு எல்லாமே என் ராசாதான். அம்மா நீதான் அவனை பாத்துக்கணும். கலங்கிய தாயின் கண்ணீர் கலக்கியது ராஜசேகரை. சூரியன் வானில் உச்சத்தில் இருக்க மணி 12 தாண்டி இருந்தது. நேற்று இந்நேரம் கிராமத்தில் இருந்தபோது அம்மா பேசிய பேச்சுக்கள் அவன் நினைவிற்கு வந்தன. வா ராசா, இப்பதான் இந்த பாவி நினப்பு வந்ததா? இங்க வந்து வருஷம் 2 ஆச்சேடா. ஆமா, இது யாரு, உன் குழந்தையா? பையன் பிறந்திருக்கான்னு கடுதாசி போட்ட. எழுத படிக்க தெரியாதனால நான் பஸ்ஸை பிடிச்சு ஓடி வர முடியலடா, இல்லைன்னா பறந்து வந்திருப்பேன். டேய், என்ன அப்படி பாக்குற? நான் உங்க அப்பாவையே பெத்தவ, உன் பாட்டிடா. நிமிஷத்தில் குழந்தையோடு குழந்தையாகி போன தன் அம்மாவை கண்டு சிலிர்த்து போனான் ராஜசேகர். சென்னைக்கு போயிட்டு இவளை பார்க்காம இருந்திருக்க கூடாதா? இந்த திவ்யாவை பார்த்து இப்படி ஆகி போச்சு மனதுக்குள் நினைத்தான். அம்மா அம்மா கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க, எனக்கு கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு. என்னதான் 2 பேர் வேலை பார்த்தாலும் பணம் பத்தல. விழுப்புரத்துல எங்க மாமா வீட்டு பக்கத்துல வீடு ஒண்ணு விலைக்கு வருதம்மா, அதை வாங்கி போடலான்னு திவ்யா ஆசைப்படுறா. அதான் நம்ம வீட்டை வித்து. இவன் முடிக்கும் முன், ஐயோ என் உசுறு இருக்கிற வரைக்கும் இதை என் காதுல சொல்லாதடா அம்மா கெஞ்ச. இங்க பாருங்க, அம்மா கிட்ட என்ன தயங்கி தயங்கி பேச்சு என்ற திவ்யா, இத பாருங்கம்மா, நாங்க இருக்கிற இடத்துல இருந்து இங்க வர ஒரு தடவைக்கு 1000 ரூபா ஆகுது. அப்புறம் உங்களுக்கு புடவை அது இதுன்னு செலவு வேற இருக்கு. அதான் இந்த வீட்டை வித்துட்டு. வேணாண்டா ராசா, வேணாம். உங்களுக்கு வேணா இந்த ஓட்டு வீடு உடஞ்ச பூனை ஒரு ஓட்ட வீடா உங்க பார்வைக்கு தெரியலாம். ஆனா என்னோட மனசுல இருக்கிற மாதிரி உங்க அப்பா ஓடி ஆடி வேலை செஞ்சு கட்டின வீடுடா. ஏன் உசுர கூட அவர் போன இந்த வீட்டுல தாண்டா போகணும். தயவு செய்து புரிஞ்சுக்கோடா, நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்படா. நான் போனதுக்கு அப்புறம் இந்த வீடு இடம் எல்லாமே உனக்கு தாண்டா.
மேலே பேச வார்த்தை வாயில் வராது அம்மா கதற, அம்மா அம்மா எனக்கு வேணாம்மா, நீ அழ வேணாம்மா. ராஜசேகர் தேற்ற முயற்சிக்க, என்னங்க திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி கூட்டு வந்தேன், இங்க வந்த உடனே இப்படி பேசினா எப்படி? இந்த பாருங்க, ஒரு ஆத்திரம் அவசரம் எல்லாத்துக்கும் தான் இந்த வீடு நிலம். இது உங்க பரம்பரை வீடு தான். எனக்கு அந்த வீடு வாங்க 10,000 பணம் தேவை. இல்லைன்னா இந்த வீடு சொத்தெல்லாம் யாருக்கு வேணும்? அவங்கவுங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுடுங்க. இவன் கையை பற்றி பேசியவள் மீண்டும், என்னவோ அம்மா அம்மான்னு உருகுனீங்க, பெத்த பிள்ளை கஷ்டப்படுறத பார்த்து சோகமே இல்லாம சோகமா இருக்கிறவங்க கிட்ட போய் பேசிக்கிட்டு வாங்க போவோம். இனிமே இந்த ஊரு வேண்டாம், உங்க அம்மா சகவாசமும் வேண்டாம் என்றவளின் பேச்சை கேட்டு அம்மாவை கதற கதற விட்டு தான் புறப்பட்டு வந்தது தவறு என உணர்ந்தான் ராஜசேகர். தொண்டைக்குழிக்குள் ஏதோ அடைப்பதை உணர்ந்த ராஜசேகர் கை கால்களில் பதட்டம் பரவ ஆரம்பித்தது. பஸ் திருச்சி பஸ் நிலையத்தை அடைய காத்திருந்தவன் திவ்யாவை உசுப்பினான். திவ்யா திவ்யா, திருச்சி வந்துடுச்சு. எனக்கு அம்மாவை அந்த மாதிரி பேசிட்டு வந்தது மனசுல கவலையா இருக்கு, எனக்கு படபடப்பா இருக்கு. நீ என்ன செய்யற, இந்த பஸ்லயே விழுப்புரம் போ, நான் எப்படியாவது அம்மாவை சமாதானம் பண்ணி அடுத்த பஸ்ல கூட்டு வந்துடுறேன் சொல்லிவிட்டு பதிலுக்கு கூட காத்திராது தாவி குதித்து மதுரை பஸ்ஸில் ஏறினான் ராஜசேகர். கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு பின் கிராமத்தை அடைந்தவன் வீட்டை நோக்கி ஓடத் தொடங்கினான். உள்ளுக்குள் விவரிக்க முடியாத ஒரு பயம். தெருவை அடைந்து திரும்பியவன் பார்வையில் அந்த சின்ன பிள்ளையார் கோவில், வீட்டில் விளக்கு இல்லாததால் தான் படித்த தனக்கு படிப்பு சொல்லித்தந்த கோவில் டியூப்லைட் கண்ணில் மினுமினுக்க அது கண்ணை மூடி மூடி திறந்து எரிந்து கொண்டிருந்தது. அம்மா! அலறியவனாய் வேகமாக கதவை திறந்து உள்ளே பாய்ந்தவனை வரவேற்க அங்கு அம்மா இல்லை. ஐயா பரமசிவ ஐயா! அடுத்த வீட்டை அணுகி கூப்பிடப் போனவன் கும்பல் கும்பலாய் கிராமமே போவதை பார்த்து அந்த திசையில் 4 அடி எடுத்து வைக்க பஞ்சாயத்து பள்ளி திண்ணையில் அவன் அம்மா மாலை பக்திகளுக்கிடையே நிரந்தர நித்திரையில். ஐயோ அம்மா, உன்னை பார்க்கத்தானே இப்ப ஓடி வந்தேன், அதுக்குள்ள போயிட்டியேம்மா, அம்மா வா என்று காலை கட்டி கொண்டு அழுதான். பாவி, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்றான். புண்ணியவதி எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தா. பையன் இன்னைக்கு ஊருக்கு போனதும் கதறிக்கிட்டு ஓடி வந்து இத என் வீட்டை எப்படியாவது யாருக்காவது வித்து என் பையனை வர சொல்லி லெட்டர் போடுங்கன்னு சொன்னவ பொட்டுன்னு உசுர விட்டாளே. பாசம் நிறைந்த அம்மாவிற்காக ஊரே கதறி அழுதது.